அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் unit 8 தான் வந்து பார்த்தீங்கன்னா daily 10 questions பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஸோ கொஸ்டின் நம்பர் 6ங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 6இல் ஏழாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் தோன்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ என்னென்னா அது வந்து கொஸ்டின் வந்து டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஓகேங்களா? ஸோ பல்லவர் காலத்துக்கு சான்றாக விளங்கக்கூடிய நூல்கள். ஓகேங்களா? ஸோ பல்லவர் காலத்துக்கு பல்லவர் கால தகவல்களை பற்றி சொல்லக்கூடிய பல்லவர் காலத்துக்கு சான்றாக விளங்கக்கூடிய நூல்கள் எது அப்படின்னு நம்ம கேட்டிருக்கணும். ஸோ அது உயற்றப்பட்ட நூல்கள்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். தோன்றிய நூல்கள்னு கேட்டுட்டோம். அது வந்து தவறுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து அதனால தான் பெரிய புராணம் வந்து அதில் வந்தது. ஏன்னா பெரிய புராணத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த பல்லவர் கால அந்த தகவல்கள்லாம் இருக்கும். ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், சைவ மதத்துக்கு மாதிரி தகவல்கள்லாம் வந்து இதில் தான் இருக்கும் இல்லைங்களா? அதில் பெரிய புராணம் வந்து பார்த்தோன்னா அந்த பல்லவர் கால தகவல்களை சொல்லக்கூடிய சான்றுகள். ஓகேங்களா? அப்போ பல்லவர் கால ஆட்சிகள் குறித்த சான்றுகளில் பொருந்தாதது எதுன்னு தான் நம்ம வந்து கேட்டிருக்கணும். அங்கே கொஸ்டின் மிஸ்டேக். ஓகேங்களா? அப்போ தோன்றிய அப்படின்னு வந்துடக்கூடாது. ஓகேவா? அந்த நண்பருக்கு இப்போ கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்துடலாம் பாருங்கள். ஓகே. ஸோ இப்போ ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டினில் லாஸ்ட் வீடியோ நம்ம கொடுத்த கொஸ்டின். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு கல்வெட்டில் விசித்திர சித்தன் என புகழப்பட்டவன் யார்? ஸோ மண்டகப்பட்டு கல்வெட்டில் விசித்திர சித்தன் அப்படின்னு சொல்லிட்டு புகழப்பட்டவன் யார்? இதுதாங்க உங்களோட கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ முதலாம் மகேந்திரவர்மன் தான் எப்படி புகழப்படுறாரு? மண்டகப்பட்டு கல்வெட்டில் விசித்திர சித்தன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, புகழப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி பாருங்கள். முதலாம் மகேந்திரவர்மன் சொந்த கூற்றுகள். மத்த விலாச பிரகடனம் என்னும் நூலை இயற்றியுள்ளார். மத்த விலாச பிரகடனம் நூலை இயற்றியுள்ளார். சித்திரகார புலி என அழைக்கப்படுகிறார். குடுமியான்மலை கல்வெட்டு இவன் காலத்துடையது. ஓகேங்களா? பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஸோ மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு நூலை எழுதுந்து மகேந்திரவர்ம பல்லவன் தான். சித்திரகார புலி அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. ஏன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், ஓவிய கலையில் வந்து வெள்ளவராக வந்திருப்பார். அதனால் சித்திரகார புலின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. குடுமியான்மலை கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரோடதுனா இவரோட காலத்தை சார்ந்தது தான். ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரி, அனைத்தும் சரி. டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவன் யார்? ஸோ மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் நரசிம்மவர்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் வாதாபி கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ மாமல்லன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்போரில் சிறந்தவன் அப்படின்றது தான் வந்து இதுக்கான மீனிங். வாதாபி கொண்டான் அப்படின்னு என்னன்னா இரண்டாம் புலிகேசியை வந்து தோற்கடித்து வாதாபி நகரத்தை ஃபுல்லாக அடிச்சிருப்பார். அதனால தான் வாதாபி கொண்டான் அப்படின்ற பட்டத்தை ஒரு சூட்டின்னு இருப்பார். ஓகேங்களா? அப்போ முதலாம் நரசிம்மவர்மன் தான் வந்து மாமல்லன் வாதாபி கொண்டான் அழைக்கப்படுறாரு. அடுத்து யாருடைய ஆட்சி காலத்தில் மாமல்லபுர ஒற்றைக்கல் ரதங்கள் அமைக்கப்பட்டன? பாருங்கள், மாமல்லபுரத்தில் அந்த ஒற்றைக்கல் ரதங்கள் வந்து யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து அமைக்கப்பட்டது? சூப்பர், முதலாம் நரசிம்மவர்மன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை, ஓகேங்களா? ஸோ அப்போ ஒற்றைக்கல் ரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இவரோட காலங்களில் தான் சீன பயணியான யுவான் சுவாங்க வந்து என்ன பண்ணியிருப்பார், காஞ்சிபுரத்துக்கு வந்து வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி யூனிட் 9ல் நம்ம வந்து கேட்டிருப்போம். ஸோ நம்ம அங்கேயும் பார்க்க போகிறோம், இங்கேயும் நம்ம தொடர்ந்து பார்த்துறோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் யார்? ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தராக யார் இருந்தார் அப்படின்னா தர்மபாலர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தராக இருந்தவர் வந்து தர்மபாலர். ஓகேங்களா? ஸோ வத்திசேயானார் அப்படின்னா யாருன்னா காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த ஒரு பண்டிதர். ஓகேங்களா? ஸோ தண்டினா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து காஞ்சியில் வாழ்ந்த வட இந்திய ஒரு புலவர் தான் வந்து தண்டி. ஓகேங்களா? ஸோ பரஞ்சோதினா நம்மளுக்கு தெரியும், முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி தான் பரஞ்சோதி. ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் இதுக்கான ஆன்சர் தர்மபாலர். யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தர் தர்மபாலர். அடுத்து பாருங்கள், ஐந்தாவது கொஸ்டின், கூற்றை கவனி. இரண்டாம் நரசிம்மவர்மன் ஸோ ராஜசிம்மன் என அழைக்கப்பட்டான். மாமல்லபுர கடற்கரை கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினான். இவனது போர்க்களமற்ற அமைதியான காலமாகும். ஸோ இவனது ஆட்சி போர்க்களமற்ற அமைதியான காலமாகும். கைஸ் எல்லாமே சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து எப்படி அழைக்கப்படுறாருன்னா ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. மாமல்லபுர கடற்கரை கோவில் மற்றும் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினது யாருன்னா இவர் தாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இவர் வந்து இவரோட ஆட்சி போர்க்களற்ற ஒரு அமைதியான ஆட்சியாக வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ அனைத்துமே வந்து இங்கே சரி. அடுத்த ஆறாவது கொஸ்டின், இரண்டாம் நரசிம்மவர்மனுடன் தொடர்பற்றது எது? ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மனா கூட தொடர்பற்றது எது? சங்கர் பக்தன், வாத்திய வித்யாதரன், சேத்தகாரி, ஆகமப்பிரியா. சூப்பர். எதுங்க? சேத்தகாரி அப்படின்றதாங்க பொருந்தாதது. ஏன்னா முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ முதலாம் மகேந்திரவர்மனோட இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேத்தகாரி, அதாவது கோயில்களை கட்டுபவன் அப்படின்றது இதுக்கான மீனிங். இது முதலாம் மகேந்திரவர்மனை குறிக்கக்கூடியது. ஸோ ராஜசிம்மன், சங்கரபக்தன், வாத்திய வித்யாதரன், ஆகமப்பிரியா இது எல்லாமே யாரை குறிக்கக்கூடியதுனா இரண்டாம் நரசிம்மவர்மனை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் சி தான். சி தான் இங்கே தவறாக்குது, முதலாம் மகேந்திரவர்மனை குறிக்கக்கூடியது. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காஞ்சியில் உள்ள வைகுந்த பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? ஸோ காஞ்சியில் இருக்கக்கூடிய வைகுந்த பெருமாள் கோவில்.
சூப்பர், இரண்டாம் நந்திவர்மன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் நந்திவர்மன் தான் காஞ்சியில் இருக்கக்கூடிய வைகுந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து கட்டிடுவார். ஏன்னா இரண்டாம் நந்திவர்மன் யாருங்க? ஒரு விஷ்ணு பக்தராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷ்ணு பக்தனாக இருக்கிறதுனால வைகுந்த பெருமாள் கோயிலை இரண்டாம் நந்திவர்மன் தான் வந்து கட்டியிருப்பார். திருமங்கை ஆழ்வார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சமகாலத்தவராக வந்து கருதப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்து பிரம்மதேயம் என்பது யாது? எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பிரம்மதேயம் என்பது யாது? ஸோ பிரம்மதேயம் அப்படின்னா நன்கு வேதங்களை கற்ற அந்தணர்களுக்கு அரசன் கொடையாக வழங்கக்கூடிய அந்த நிலங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். நன்கு கற்று தந்த அந்தணர்களுக்கு அரசனால் வழங்கப்படக்கூடிய அந்த நிலம் தான் எப்படி அழைக்கப்படுது? பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள் ஒன்பதாவது கொஸ்டின். பல்லவர் காலத்தில் அதிகரண மண்டபம் என அழைக்கப்பட்ட இடம் எது? பல்லவர் காலத்தில் அதிகரண மண்டபம் என அழைக்கப்பட்டது எது? ஸோ பல்லவர் காலத்தில் அதிகரண மண்டபம் என அழைக்கப்பட்டது எது? சூப்பர், எதுங்க? தலைமை நீதிமன்றம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தர்மசானம் அல்லது அதிகரண மண்டபம், தர்மசானம் அல்லது அதிகரண மண்டபம்னு அழைக்கப்படுறது தலைமை நீதிமன்றம் தான். அங்கே தான் வந்து நீதிகள் எல்லாமே வந்து மன்னரால் வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் தான் மன்னர் எப்படி அழைக்கப்படுவார்? தர்மாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? அழைக்கப்படுவார். ஓகேங்களா? அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். பல்லவர் காலத்தில் அதிகரண மண்டபம்னா தலைமை நீதிமன்றம். அடுத்து பத்தாவது கொஸ்டின். பல்லவ நாட்டில் பௌத்த சமயமும் மக்களால் பின்பற்றப்பட்டதை யார் குறிப்பின் மூலம் அறிய முடிகிறது? ஸோ பல்லவ நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த சமயமும் இருந்தது. பௌத்த சமயத்தை வந்து மக்கள் அங்கே என்ன பண்ணியிருக்காங்க? பின்பற்றிருக்காங்க அப்படின்ற குறிப்புகள் வந்து யார் மூலமாக வந்து அறியப்படுகிறது? சூப்பர், யாருங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், யுவான் சுவாங். ஓகேங்களா? ஸோ யுவான் சுவாங்கோட குறிப்புகள் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லவ நாட்டில் பௌத்த சமயம் நல்லா பரவி இருந்ததுன்ற அந்த தகவல் வந்து என்ன பண்ண முடியுதுங்க? நம்மளால் அறிய முடியுது. அப்போ ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி கைஸ், பல்லவர் கால சூரிய வழிபாடு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஸோ பல்லவர் காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ ஒரு கடவுளை வழிபட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் வழிபட்ட அந்த சூரிய வழிபாடு எவ்வாறு அழைக்கப்பட்டது? பல்லவர் கால சூரிய வழிபாடு எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள், அதில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ எப்பவும் போல் நம்ம ஒரு வேகமாக ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ நேற்று கொஸ்டினில் இருந்தால் தவறை நம்ம முதல்ல பார்த்தோம். அங்கே பெரிய புராணம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் காலோட ஆட்சியோட சான்றுகளாக வரணும். அப்போ தோன்றிய நூல் அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ அது கரெக்ஷன் ஒன்று ஞாபகம் வச்சுங்க. ஸோ சுட்டி காட்டின நண்பருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து வந்து பார்க்கலாம், மண்டகப்பட்டு கல்வெட்டு விசித்திர சித்தன் அழைக்கப்பட்டவர் யாரானா முதலாம் மகேந்திரவர்மன். ஓகேங்களா? அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன் சொந்த கூற்றுகள் எல்லாமே சரிதான். ஓகேங்களா? ஏன்னா மத்தவிலாச புராணம் விருதை எழுதியிருப்பார். சித்திரக்கார புலி அழைக்கப்படுகிறார். குடிமான் மலை கல்வெட்டு இவனது காலத்துடையது. அடுத்து மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன்.
யாருடைய ஆட்சி காலத்தில் மாமல்லபுரம் ஒற்றைக்கல் ரதங்கள் தோன்றின? ஸோ மாமல்லபுரத்தில் வந்து ஒற்றைக்கல் ரதங்கள் யாரோட ஆட்சி காலத்தில் தோன்றினா முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலத்தில் தான் தோன்றிருக்கும். நாலந்தா கல்விக்கழகத்தின் முதல் துணைவேந்தரான தர்மபாலர். ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன் சார்ந்த கூற்றுக்கள் தான் அடுத்து. இதுவும் எல்லாமே சரிதான். ஏன்னா இவர் ராஜசிம்மன் அழைக்கப்படுவார். கடற்கரை கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோயில் எல்லாமே வந்து இவரால் தான் கட்டப்பட்டிருக்கும். இவனது போர்க்களற்ற அமைதியான காலம். இவனது காலம் வந்து பார்த்தீங்கன்னா போர்களற்ற ஒரு அமைதியான காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய காலம். இரண்டாம் நரசிம்மவர்மன் தொடர்பற்றது எதுனா இது எதுங்க? சேத்தகாரி அப்படி தான். இது முதலாம் மகேந்திரவர்மனை குறிக்கக்கூடியது. காஞ்சியில் உள்ள வைகுந்த பெருமாள் கோயிலை கட்டியவர் யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். பிரம்மதேயம் அப்படின்னா நன்கு கற்ற அந்தணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம். பல்லவர் காலத்தில் அதிகரண மண்டபம்னா தலைமை நீதிமன்றம். பல்லவர் நாட்டில் பௌத்த சமயம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் யார் மூலமாக தெரிய முடியுதுன்னா யுவான் சுவாங் மூலமாக வந்து தெரியப்பட்டது. ஓகேங்களா? சரிங்க, இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.